எல்லாருக்கும் வணக்கம்ப்பா, பாண்டி பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டெரிட்டோரியல் ஆர்மியில் செலெக்ஷன் போட்டிருக்காங்க. செலெக்ஷன் எப்போ சொல்லி கேட்பீங்க. வர நவம்பர் 10ல இருந்து நவம்பர் 30 முடியும் நடக்குது. இதுக்கு வந்து வயசு என்ன என்ன நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். வயசுக்கு இதுக்கு என்னென்னா 18 வயசில் இருந்து 42 வயசு முடியும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அட்டன் பண்ணலாம், சரிங்களா? அடுத்து எங்கெங்கே நடக்குது அதை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? எங்கெங்கே நடக்குது? 5 இடத்துல நடக்குது. இது 5 இடம் எங்கெங்கன்னா, ஃபஸ்ட்டு மகாராஷ்டிராவில் 2 இடத்துல நடக்குது. அடுத்து அந்தமானில் ஒரு லக்கம் நடக்குது. அதுக்கடுத்து தெலுங்கானாவில் ஒரு லக்கம் நடக்குது, சரிங்களா? அடுத்து கர்நாடகாவில் ஒரு லக்கம் நடக்குது, சரிங்களா? 5 இடத்துல நடக்குது. இதில் வந்து மகாராஷ்டிராவில் ஒரு இடத்துல நடக்கிறது வந்து பேரா கமாண்டோ அது மாதிரி ஒரு இது பட்டாலியனு, அதுலேயும் நீங்கள் அட்டன் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி நான் இன்னொரு விஷயத்தை முதல்ல நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு விஷயம் ரொம்பவும் தெளிவாக இதை எடுத்துக்கோங்க. நீங்கள் ரன்னிங்கில் நல்லா ஓடுறீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக ஓடுவீங்க, என்னால் வந்து வேறு லெவலில் ஓட முடியும், 300 பேருக்குள்ளே வேறு லெவலில் 4-5 பேருக்குள்ளே வர முடியும்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும் செலெக்ஷன் போங்க, சரிங்களா? இந்த செலெக்ஷன் இல்லைன்னா நீங்கள் போய் வேஸ்ட்டு தான். ஏன் இதை நான் உங்களுக்கு நிறையா பேர் சொல்கிறேன்னா, நிறையா பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அங்கே போவீங்க, ஃபஸ்ட்டு பேஜ் செகண்ட் பேஜ் அது மாதிரி நினச்சிட்டு போவீங்க. அங்கே ஃபஸ்ட்டு பேஜ் செகண்ட் பேஜுக்கு இடமே இல்லை, சரிங்களா? அது மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி இருக்காது. அங்கே இருக்கிறது ஃபுல்லாக 300 பேர் ஓடுறாங்களா, 250 பேர் ஓடுறாங்களா, அதில் மொதல் எவன் வரானோ அவனை தான் எடுப்பாங்க, சரிங்களா? 5 நிமிஷத்துக்கு கீழே 4:50 அது மாதிரி ஓடுறாங்களா முக்கால்வாசி மொதல் ஃபஸ்ட்டு வர 5 பேர் 4 பேர் 3 பேர் அது மாதிரி தான் எடுப்பாங்க, சரிங்களா? அது மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ரன்னிங்கில் தரமாக இருந்தால் மட்டும் நீங்கள் போங்க, சரிங்களா? அடுத்து வந்து ஜிடி எடுக்கிறாங்க. என்னென்ன இந்த இதுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஜிடி எடுக்கிறாங்க, ட்ராக்ஸ்மேன் எடுக்கிறாங்க, அடுத்து நர்சிங் அசிஸ்டன்ட் இது மாதிரி எடுக்கிறாங்க. மொத்த 4 ஜோன் இருக்குது. 4 ஜோன்ல இருக்கிற மொத்த வேக்கன்சி வந்து 4 ஜோனில் இருக்கிற மொத்த வேக்கன்சி வந்து 4500, சரிங்களா? 4500 வேக்கன்சி, சரியா? அதுக்கடுத்து என்னென்ன ஹைட்டு வெயிட்டு அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஹைட்டு வந்து 160, சரிங்களா? 160 ஹைட்டு. ரெண்டாவது வந்து வெயிட்டு வந்து 50 இருக்கணும், 50க்கு மேலே இருக்கணும், 50க்கு கீழே இருக்கக்கூடாது. அடுத்து மூணாவது வந்து ஜஸ்ட்டு வந்து நார்மலாக இருக்கும்போது 77 இருக்கணும், விரிச்சா 5 சென்டிமீட்டர் விரிக்கணும், சரிங்களா? அடுத்து புல்லப்ஸ் 10 புல்லப்ஸ் எடுக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும், என்னென்ன சான்றிதழ் கொண்டு போகணும், அது இந்த குழப்பம் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. இது ஓப்பன் செலெக்ஷன் தம்பி, நம்ம வந்து எல்லாத்தையும் கையிலே எடுத்துகிட்டு போயிடணும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் ஆர்மிக்கு வரும்போதெல்லாம் எல்லாமே ஓப்பன் செலெக்ஷன் தான் இருந்துச்சு. அப்ளை பண்ணி போகிற மாதிரிலாம் இல்லை. சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட் நாள் வெரிஃபிகேஷன் முடியும், ரெண்டாவது நாள் ரன்னிங் முடியும், அதுக்கடுத்து மெடிக்கல் எப்போன்னு சொல்லுவாங்க, அங்கே வச்சாலும் வைப்பாங்க, வேறு லக்க மெடிக்கல் வைப்பாங்க, அதுக்கடுத்து எக்ஸாம், அது மாதிரி அவங்க இருந்துச்சு. இப்போ வந்து அக்னிவீர் வந்தனால அதுக்கடுத்து வந்து அதை அப்ளை பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இது வந்து பழைய மாதிரி தான் நடக்குது, சரிங்களா? நீங்கள் எல்லாத்தையும் சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போகணும். மொதல் வந்து உங்கள் ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. அடுத்து மார்க் ஷீட்டு, நீங்கள் 10th mark sheet, 10th mark sheet எடுத்தாலும் சரி, 8th statesman attend பண்ணாலும் 8th mark sheet எடுத்தாலும் சரிங்க, சரிங்களா? அது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்து ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் இதெல்லாம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு ஒரு நிமிஷத்தில் இது மாதிரி இடத்துல என்னென்னா இதெல்லாம் கேட்பாங்க. கேட்டுட்டு அதில் வந்து உங்களை வந்து இது பண்ணுவாங்க. இது மாதிரி எந்த ஒரு சர்டிஃபிகேட்டையும் மிஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் லெவலில் எந்த ஒரு சர்டிஃபிகேட் இருந்தாலும் அதையும் கண்டிப்பாக கொண்டு போங்க. என்சிசி, என்எஸ்எஸ் அது மாதிரி எந்த ஒரு சர்டிஃபிகேட் கொண்டு இருந்தாலும் அதையும் கொண்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் கொடுக்கும், சரிங்களா? அதே மாதிரி வேறு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டுக்கு கண்டிப்பாக பதில் வரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து எல்லா பேரும் வந்து மொட்டை மொட்டையாக சொல்லிட்டு போயிடுவாங்க. மகாராஷ்டிராவில் நடக்குது, இங்கே நடக்குது, அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி நம்மளும் இப்போ சொல்லியிருக்கோம். அடுத்த வீடியோவில் கர்நாடகாலனா எந்த லக்கம் நடக்குது, எந்த ஸ்டேட்டில் இருக்குது, கர்நாடகாவில் எந்த மாநிலத்தில் மாவட்டத்தில் இருக்குது, எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி, அதே மாதிரி மகாராஷ்டிராலாம் மகாராஷ்டிராவில் எந்த லக்கம் நடக்குது, அது எந்த இடத்துல இருக்குது, என்ன ஏது, அது எப்படி போகணும், அடுத்து அந்த மாநிலம் எப்படி போகணும், எல்லாத்தையும் முழு விவரமாக அது தனியாக எப்படி போகிறது, டிஏ செலெக்ஷனுக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லி அது தனியாக ஒரு வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு எந்த ஒரு தமிழ்நாடு போலீஸோ இல்லை துணை இராணுவ படையோ அது மாதிரி இது எந்த ஒரு அப்ளை பண்ணலைனாலும் கண்டிப்பாக கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. வாழ்க தமிழ்.